கேட்கணும். இந்த மாதிரி நீங்கள் ஏஜென்ட்டை கேட்கும்போது எங்களுக்கு என்ன தெரியும் அப்படின்னு அவங்க சொல்லி முடிச்சிருவாங்க. ஏன்னா அது வந்து அவங்களுக்கு வந்து ஒரு தொழில். அங்கே இருக்கவங்களோட கஷ்டம் வந்து அங்கே இருக்கவங்களுக்கும் அங்கே இருந்தவங்களுக்கும் தான் தெரியும். என்ன.
Hi friends, welcome to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வீடியோ போட ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அதாவது ஒரு 2 நாளைக்கு முன்னாடியே சொல்லியிருந்தோம் இனிமேல் டெய்லி வீடியோ போடுவோன்னு. அதனால் கண்டினியூ பண்ணியாச்சு. அங்கே இருக்க மாதிரி சேம் ஃபார்முலா தான். இதுக்கு முன்னாடி குவைத்தில் இருக்கும்போது காரில் போயிட்டு இருக்கும்போது நம்ம விளாக் பண்ணுவோம். இங்கே வந்து பைக்கில் போயிட்டு விளாக் பண்ணலாம். அப்படியே டெய்லி ஒரு விஷயத்தை பற்றி பேசலாம், ட்ராவல் பண்ணலாம், கமெண்ட்ஸ்க்கு ரிப்ளை பண்ணலாம். இன்றைக்கி ஒரு கமெண்ட்டுக்கு தான் ரிப்ளை பண்ண போகிறோம். என்ன கமெண்ட் அப்படின்னா, அந்த கமெண்ட்டை போயிட்டே பேசலாம். அப்படியே கொஞ்சம் அதை பார்த்ததுக்கப்புறம் தான் இனிமேல் சரி டெய்லி வீடியோ போடுவோம். நிறையா பேர் நம்மள்ட்ட கேட்டுகிட்டே இருக்காங்க. அந்த கமெண்ட்ஸை நம்ம பார்த்துட்டு அதில் ரிப்ளை பண்ணி அதை அவங்க பார்க்குறாங்களா அப்படின்றது கூட தெரியலை. நம்மளை வந்துட்டு கமெண்ட்ஸும் அடிக்கடி வந்துகிட்டே இருக்குது நம்மளோட பழைய வீடியோஸ்க்கு. ஸோ இனிமேல் அதுக்கு அந்த கமெண்ட்ஸ்க்கும் ரிப்ளை பண்ணலாம், இங்கே வர கமெண்ட்ஸ்க்கும் ரிப்ளை பண்ணலாம், வீடியோவும் எடுக்க ஆரம்பிக்கலாம். இனிமேல் சும்மானே இருக்கும் அப்படின்னு கண்டினியூ பண்ணியாச்சு. இனிமேல் டெய்லி வீடியோ போடுவோம். இப்போ வந்து அப்படியே ட்ராவல் பண்ணிவிட்டு அந்த இஷ்யூவை பற்றி பேசலாம். அந்த கமெண்ட் என்னன்னு அப்படியே சொல்கிறேன்.
பைக் ஹோல்டரில் வந்து மொபைலை ஃபிக்ஸ் பண்ணிட்டு அந்த ஹோல்டரில் வீடியோ ஷேக் ஆகுதான்னு பார்த்துட்டு வீடியோவில் நாய்ஸ் இல்லாமல் வீடியோ எடுக்கிறது எவ்வளோ கஷ்டமாக இருக்குது. அதாவது இந்த ரோட்டில் டெய்லி நம்ம வந்து கடைக்கு போகிறோம் அப்படின்றதால இதே யூஸ் பண்ணிக்கலாம், எதுக்கு நம்ம வந்து டயத்தை வேஸ்ட் பண்ணிகிட்டு இருக்க, போகும்போது சும்மா தானே போகிறோம் அப்படின்னு தான் இதை வந்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அது நான் முன்னாடி வந்து பஸ்ஸில் தான் போயிட்டுருப்பேன். இப்போ ஓகே நம்ம வீடியோவும் எடுக்கலாம் அப்படின்றதுக்காக ஃபுல்லாமே டெய்லி பைக்கில் தான் போயிட்டுருக்கேன். அதாவது Melur to Madurai daily. Okay, என்ன விஷயம் அப்படின்னா, நேற்று ஒரு கமெண்ட் வந்துருந்துச்சு. நேற்று மட்டும் இல்லை, அடிக்கடி நம்மளோட பழைய வீடியோஸ்க்கு நிறையா கமெண்ட் வந்துகிட்டே இருக்குது. அந்த கமெண்ட்லாம் நான் பார்த்துட்டு சிலதுக்கு ரிப்ளை பண்ணேன், சிலதுக்கு ரிப்ளை பண்ணலை. ஒரு சில கமெண்ட் வந்து ரிப்ளை பண்ணி பதில் சொல்ல முடியாத அளவுக்கெல்லாம் கமெண்ட் இருக்குது. அந்த மாதிரி கமெண்ட் தான் இதுவும். என்ன அப்படின்னா, ப்ரோ தம்பி, அதாவது அவர் கொஞ்சம் வயசானவர் தான், ஒரு ஏஜென்ட்டுகிட்ட வந்து ஒரு 1.5 லட்ச ரூபா காசு கட்டி டிரைவிங் விசாக்கு போயிருக்காப்புல. இப்போ வந்து 2 மாதமாக சம்பளமும் தரலையா, வேலையும் ரொம்ப அதிகம் போல். அந்த கமாண்டையும் நான் வந்து ஆட் பண்ணுறேன். அவர் வந்து பாஸ்போர்ட்டு கையில் வச்சுருக்கேன், நான் வந்து ஊருக்கு வரலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு. 1.5 லட்ச ரூபா கட்டிட்டு வெறும் 100 தினார் சம்பளத்துக்கு அவர் வேலைக்கு போயிருக்காரு. 100 தினார் Kuwait தினார் சம்பளம் வந்து எவ்வளோ இன்னைக்கு ரேட் அப்படின்னா 270 ரூபா போயிட்டுருக்குன்னே வச்சுக்குவோம். 270 ரூபானா 27,000 ரூபா கரெக்டாக வருது. அந்த 27,000 ரூபாயும் அவர் வந்து ஊருக்கு அனுப்பிடுவாரா அப்படின்னா அவரோட செலவு, அது போக அவர் இருக்க சிக்கனத்தை பொறுத்து, இன்னும் நாங்கள் வந்து அவருக்கு என்ன சுச்சுவேஷன் இருக்குது அப்படின்றது தெரியலை. சாப்பாடு எல்லாம் அவர் அவங்க சரியாக கொடுக்கல அப்படின்னா அவர் காசில் தான் வாங்கியே சாப்பிடணும்.
அந்த 27,000 ரூபா சம்பளத்துக்கு அவர் எவ்வளோ காசு கட்டிட்டு போயிருக்காருன்னா 1,30,000 ரூபா கட்டி ஒரு ஏஜென்ட்டை கொடுத்து இந்த வேலைக்கு போயிருக்காரு. இந்த காசு அவர் எடுக்கிறதுக்கே கிட்டத்தட்ட 4.5 மாதம் அவர் வேலை பார்க்கணும். 4.5 மாதம் வேலை பார்த்து அதுக்கப்புறம் தான் வந்து அவர் வந்து சம்பாதிக்கவே ஆரம்பிக்க முடியும். இந்த காசை மீட்டிட்டு அதுக்கப்புறம் அவர் வந்து ஃபஸ்ட்டு ஒரு தெரிஞ்சவங்க மூலியமாக போகிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. போயிட்டு அங்கேருந்து எக்கச்சக்க பேர் வந்துட்டாங்க. நான் வந்ததுக்கு அப்புறமும் சரி, எனக்கு முன்னாடியும் சரி, நிறையா பேர் வந்துட்டாங்க கிளம்பி, இருக்க முடியலை அப்படின்னு. அதுவும் இவர் கொஞ்சம் வயசானவர்னு சொல்கிறாரு, ஆனால் அட்ஜஸ்ட் பண்ணி இருந்துடலாம் அப்படின்னு போயிருப்பாருன்னு நினைக்கிறேன். அவருக்கான வீடியோ தான் இது. இந்த ஏஜென்ட்டை நம்பி இந்த வேலைக்கு இவ்வளோ கம்மியான சேலரிக்கு இவ்வளோ காசு இவ்வளோ பெரிய அமௌண்ட்டு கொடுத்து போகிறத வந்து கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. ஏன்னா அந்த வேலையில் போயிட்டு நம்ம அதை வந்து சம்பாரித்து அங்கே என்ன சுச்சுவேஷன் இருக்குன்னு தெரியலை. அங்கே வந்து ஒரு 20% வேணால் ஒரு நல்ல வீடு இருக்குது அப்படின்னு வேணால் சொல்லலாம். மீதி 80% வந்து நான் பார்த்த வரைக்கும், நான் கேட்ட வரைக்கும் பிரச்சனை உள்ள வீடு, பிரச்சனை உள்ள ஆட்கள் வந்து இருந்துட்டு தான் இருப்பாங்க. ஒரு சிலர் ஒழுங்காக இருந்தாலும் மித்தவங்கள வந்து நம்ம வந்து டார்ச்சர் அதே மாதிரி ப்ராப்ளம் வந்துட்டே தான் இருக்கும். ஒருத்தவங்க இருக்கிறதுனால நமக்கு எல்லாமே செட் ஆயிரும் அப்படின்னு சொல்லவும் முடியாது. ஒரு ஏஜென்ட் மூலியமாக வந்து ஒரு விசா வருது அப்படின்னா அது எத்தனை பேர்த்துக்கு முன்னாடி இருந்து அந்த ஏஜென்ட்டை வருது அப்படின்றது வந்து தெரியலை. ஒரு சப் ஏஜென்ட் அப்படின்னா ஒரு 3-4 பேருக்கு அப்புறம் வருதுன்னா இந்த ரேட்டை வந்து கொடுக்கறது கண்டிப்பாக ஒரு 1,30,000 அப்படின்னா ஒரு 2 பேர் 3 பேர் கீழே இருப்பாங்க. அதுக்கு கீழே நீங்கள் வந்து என்ன கேட்டால் ஒரே ஆள்கிட்ட இருந்து, அதாவது டைரெக்டாக ஒருத்தவர்கிட்ட இருந்து போறீங்கன்னா தாராளமாக போகலாம். ஏன்னா அவருக்கு தான் அங்கே என்ன விஷயம் இருக்குது அப்படின்னு தெரியும், நல்லதோ கெட்டதோ. அவர் சொல்லலாட்டினா அதுக்கப்புறம் நீங்கள் அவரை மட்டுமே கேட்கலாம். நீங்கள் ஊருக்கு வந்துட்டோ இல்லை என்ன ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் நீங்கள் அவரை மட்டுமே கேட்கலாம். இந்த மாதிரி நீங்கள் ஏஜென்ட்டை கேட்கும்போது எங்களுக்கு என்ன தெரியும் அப்படின்னு அவங்க சொல்லி முடிச்சிருவாங்க. ஏன்னா அது வந்து அவங்களுக்கு வந்து ஒரு தொழில். அங்கே இருக்கவங்களோட கஷ்டம் வந்து அங்கே இருக்கவங்களுக்கும் அங்கே இருந்தவங்களுக்கும் தான் தெரியும் என்ன ஒரு கஷ்டம் இருக்கும் அப்படின்னு. ரொம்ப நேரம் பேச விரும்பலை இந்த வீடியோ. இதை வந்து வளவலனும் ரொம்ப இழுத்துட்டு போகவும் விரும்பலை. ஏன்னா இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக பெருசாக பெரிய வீடியோவாக போடலாம், லாங் வீடியோவாக போடலாம். அதனால் என்னை கேட்டால் அவர் வந்து பாஸ்போர்ட் வச்சிருக்கேன் ஊருக்கு வரலாமா கேட்டார். அவர் வந்து பாஸ்போர்ட் வச்சிருந்தா தாராளமாக ஊருக்கு வரலாம். ஆனால் வந்து அவங்க மாட்டிக்கிறாம கவனமாக வரணும். ஏன்னா அவங்க பார்த்துட்டாங்கன்னா உங்களோட பாஸ்போர்ட் இவ்வளோ நாள் உங்கள் கையில் இருக்கிறதே பெருசு. இத்தனை மாதம் ஆகி ஒரு 4 மாதம் ஆச்சு அப்படின்னு நினைக்கிறேன் அவர் ஊருக்கு போய். அந்த கமெண்டில் தான் நான் பார்த்துட்டு தான் ரிப்ளை பண்ணுறேன்.
அதனால் பாஸ்போர்ட்டு உங்கள் கையில் இருக்குன்னா தாராளமாக கொஞ்சம் கவனமாக எப்படியாச்சும் வெளியே வந்துருங்க. ஏன்னா அவங்க கிட்ட மாட்டிக்கிட்டீங்கன்னா உங்கள் பாஸ்போர்ட்டே வாங்கி வச்சுக்குவாங்க. உங்களை இதுக்கு மேலே இனி ரொம்ப டார்ச்சர் பண்ணுவாங்க மாட்டினா. இப்போ ஒரு 4 நாளைக்கு முன்னாடி கூட அங்கே ஆல்ரெடி நம்ம அவரை வீடியோலாம் போட்டிருக்கோம். அவர் வந்து தப்பிச்சா போதும்டா அப்படின்னு சொல்லி ஊருக்கு கிளம்பி வந்துட்டாப்புல. ஏன்னா யாருமே வந்து இப்போ அங்கே வந்து கரெக்டாக இருக்கிற மாதிரி தெரியலை. ஆல்ரெடி பழையவங்களுக்கு ஓகே, இப்போ புதுசாக போகிறவங்கள வந்து ஒரே மாதிரி தான் ட்ரீட் பண்ணுற மாதிரி ட்ரீட் பண்ணுறாங்க. அவன் வந்து என்ன வேலை கொடுத்தாலும் செய்வேன், ஊரில் வந்து எதுவும் கிடைக்கல, அதனால தான் அவங்க வந்து கிடைக்கேன் அப்படின்ற மாதிரி. ஏன்னா நிறையா பேர் படிச்சுட்டு அந்த வேலைக்கு போயிட்டு தான் இன்னமும் இருக்காங்க. என்ன பண்ணுறது, ஃபேமிலி சுச்சுவேஷன் அப்படி அப்படின்றதுக்காக. அதனால தான் இவ்வளோ பெரிய அமௌண்ட்டு கட்டி அந்த காசு எடுக்கிறதுக்கே 4 மாதம் ஆனாலும் கடனை வாங்கி கொடுத்து நம்ம அங்கே போயிட்டுருக்கோம். என்னை கேட்டால் இந்த மாதிரி இவ்வளோ காசு கொடுத்து போகாதீங்க. ஒரு 20,000ன்றதே வந்து ஆக்சுவலாக வரதே விசா வரதே ஃப்ரீ தான் அது வந்து. அதனால் ஒரு 20,000 30,000ன்றது வரைக்கும் என்னை கேட்டால் ஓகே. இதுக்கு மேலே நீங்கள் ரொம்ப கொடுத்து போகாதீங்க. ஆல்ரெடி நம்ம பழைய வீடியோலேயே சொல்லியிருப்போம். இப்போ கண்டினியூவாக அதே கமெண்ட் வரனால தான் அந்த விஷயத்தை பற்றியே இப்போ பேசுகிறோம். அவர்கிட்ட நான் திரும்ப பழைய வீடியோ போட்டிருக்கேன் போய் பாருங்க அப்படின்னு நான் சொல்ல முடியாது. ஓகே, மதிச்சு ரெகுலராக கமெண்ட் வந்துகிட்டே இருக்குது. நம்ம இங்கே வந்து போடலாட்டினா வீடியோ போடலாட்டினாலும் அதுக்காகவாது இனிமேல் ரிப்ளை பண்ணலாம் அப்படின்னு நம்மளும் இனிமேல் வீடியோ போட்டுகிட்டே இருப்போம். அதாவது உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட்டு இல்லை இந்த மாதிரி ஏதாச்சும் பிரச்சனை அப்படின்னாலும் கொஞ்சம் சொல்லுங்கள். நம்ம விசாரிச்சுட்டு அங்கே ஏதாச்சும் ஆள் இருக்குன்னா அதை பற்றி அவங்ககிட்ட கேட்டுட்டு ஒரு கிளாரிட்டியான வீடியோவும் போடுவோம். என்கிட்டலாம் போய் உடனே வாங்கிட்டாங்க பாஸ்போர்ட்டை. அதனால தான் நான்லாம் வர லேட்டாகவே ஆனது, என்கிட்ட பாஸ்போர்ட் இல்லாதனால. ஓகே, இந்த மாதிரி யாராச்சும் மாட்டிக்கிட்டாங்க உங்கள்கிட்ட பாஸ்போர்ட் இருக்குது அப்படின்னா தாராளமாக நீங்கள் கிளம்பி வந்துருங்க. அதாவது ரொம்ப நாள் கழித்து வீடியோ போடுறதுனால பழைய மாதிரி பேச வரல. அதுவும் நம்ம ஊரில் வந்துட்டு நான் வண்டி ஓட்டிகிட்டே இருக்கேன், இங்கிட்டும் பார்த்துட்டு அப்படியே அந்த கண்டக்டுக்குள்ளேயே வந்துட்டு வீடியோவும் அப்படியே பேசிட்டு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. அப்படியே போக போக ஈஸியாக ஆக்கிக்கலாம். வீடியோவில் ஏதாச்சும் குறை நிறைய இருந்தால் அதை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தெரியலை அப்படின்னாலும் அதை கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்சாலும் தெரியலாட்டினாலும் அதை கண்டிப்பாக யார்கிட்டயாச்சும் கேட்டாச்சும் நான் வந்து கிளாரிட்டியான வீடியோ போட்டுறேன். இனிமேல் டெய்லி வீடியோ இந்த மாதிரி வந்துட்டு தான் இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.